oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருத்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் ரெண்டாடி மற்றும் புலிவலம் அரசு பள்ளிகளில் இரண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் கூடுதல் கட்டிடங்களை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் ரவி தலைமை தாங்கினார். புலிவலம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் திருமால், ஒன்றிய கவுன்சிலர் நதியா மதன்குமார், ரெண்டாடி பள்ளி தலைமை ஆசிரியர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப உதவியாளர் ஞானசேகரன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு ரெண்டாடி அரசு மேல்நிலை பள்ளியில் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் எட்டு வகுப்பறைகள் மற்றும் புலிவலம் அரசு உயர்நிலை பள்ளியில் எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் இரண்டு வகுப்பறை அறிவியல் ஆய்வகம் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். அப்போது புலிவலம் முன்னாள் தலைவர் ராஜா, கொடைக்கல் ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா கார்த்திக், ஒப்பந்ததாரர்கள் மனோகரன், பிரபு, விஜய ஆனந்தன், திமுக கொடைக்கல் சேகர் மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.